Television channels, என்னோட டார்லிங் குஷ்பு, என்னோட இன்னொரு டார்லிங் Vijay Antony, Sundar சார், எல்லோருக்கும் வணக்கம். முக்கியமாக வந்து I should thank sir சொன்ன மாதிரி ஜெமினி ஸ்டுடியோஸ் வந்து திரும்ப வரணும் இன் ஃபுல் ஃப்ளெஜ். ஏன்னா we are lacking production houses, to be very frank. உங்களை மாதிரி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக வந்து ஒரு டைரக்டருக்கு வந்து அந்த க்ரியேட்டிவ் ப்ரெசன்ஸ் கொடுக்கறது வந்து something great. Hi DD.
Hi hi sir, நீங்க பேசுங்க. அந்த சோஃபா வேற ரீசன் இருக்கு, நீங்க வாடகை பேசுங்க. சாரி டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா.
ஒரு இன்சிடென்ட் சொல்கிறேன். ஜான்வரியில் வந்து இந்த வருஷம் வந்து பெஸ்ட் ஆக்டர் அவார்டு கிடைக்குதோ இல்லையோ, எனக்கு பெஸ்ட்டு சிங்கர் அவார்டு கிடைக்கும்னு நினைக்கிறேன். Thanks to Vijay Antony. ஏன்னா ஒரு காமெடி நடந்தது. இவங்க ரெண்டு பேர் வந்து சுந்தர் சாரும் விஜய் ஆண்டனி வந்து உள்ள பேசிட்டு இருந்தாங்க. ஜி, இந்த பாட்டு வந்து ஒரு சிங்கர் பாடணும், அந்த சிங்கர் வந்து வித்தியாசமா இருக்கணும், ஆனா இனிமே வந்து பாடவே கூடாது வாழ்க்கையில அப்படின்னு சொல்லும் போது நான் டோர் ஓபன் பண்ணி பாரு, இவர் தான் பாடுறாரு அப்படின்னு சொன்னாங்க.
Vishal சார், இந்த கதை சொன்னா அவங்க ரெண்டு பேரையும் மேல கூப்பிட்டுலாமா? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஏன்?
Why don't we sit down and have a chat about this? Please வா. கூட வைரல் ஃபீவர்ல தான் வந்திருக்காரு பாவம், ஜுரம் அடிக்குது சார்.
அதுதான் சொல்றேன், இவங்க ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டது எனக்கு தெரியாது.
ஆ ஆ
இனிமே வந்து அந்த சிங்கர் வந்து இனிமே பாடவே கூடாது அப்படின்னு சொல்லி கரெக்டா டோர் ஓபன் பண்றேன், இவர் தான் சிங்கரு
இவ்வளவு நல்ல மனசு கூடிய இந்த ஃப்ரெண்டு எப்படி இந்த முடிவுக்கு வந்தாருன்னு அவர்கிட்ட கேட்போம். ப்ரொடியூசர் சீட்ஸ்ல உட்காந்து.
ராஜா.
ஓகேவா? ஓகேவா?
இன்னும் பக்கத்துல.
காலேஜ் படிக்கும்போது அவங்க அப்பாவோட படம் மகாபிரபு, I love India அந்த மாதிரிலாம் ரிலீஸ் ஆச்சு. நான் வந்து திருநெல்வேலியிலேருந்து, உண்மை தெரியாது எனக்கு சென்னையை பற்றி.
ஓகே.
பஞ்சமுளைக்கு வந்த கதை தான். நான் வந்து பார்க்கும்போது இவர் எவ்வளோ பெரிய ஸ்டாரோட பையன், Mahaprabhu, I love இந்தியாலாம் அந்த டைமில் வந்து பெரிய வந்த பெரிய படத்தில் ஒன்று.
Yeah.
இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டேஸில் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்லாம் வந்து.
He came with a legacy, அப்படி சொல்றீங்க.
ஆமாம், அப்போவே I love India, மகாபிரபுன்னு ஒரு டாப் மோஸ்ட் ரேங்க்ல இருந்த ப்ரொடக்ஷன் கம்பெனியோட சன்னு. அப்வியஸ்லி வந்து ஃபிலிம் நாலேஜ் நிறைய இருக்கும், ஆக்ட் பண்ண போகிறான்னு தான் தெரியும். But the way he spoke to me அந்த டைமில் நான் வந்து என்கிட்ட கலந்து பேசிக்கிட்டது இதெல்லாம் கெத்தாக தான் வருவாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப ஹம்புலான ஆள். ஆக்சுவலாக ரொம்ப ஹம்புலான ஆள். ஹாஸ்டலுக்கு ரூமில் உட்காந்து என்னோட கம்போசிங் டியூன்லாம் சின்ன கீபோர்டு தான் வச்சிருப்பேன். இப்போ இருக்கக்கூடிய பெரிய கீபோர்ட்லாம் இருக்குது. என் வசதிக்கு ஒரு கீபோர்டு வாங்கி வச்சுக்கிட்டு சின்ன சின்னதாக தட்டி போட்டு காமிப்பேன். பட் அவர் வந்து அந்த டைமில் மகாபிரபு, I love இந்தியாவில் கம்போசிங் போய் உட்காந்து பார்த்துருந்துருப்பார். அதுக்கு முன்னாடி அப்பா நிறைய படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்களே விஷயம்.
ஆமா.
ஸோ இவருக்கு வந்து மியூசிக் டைரக்டர்ஸ்னா சாதாரண விஷயம் தான், பார்த்துருக்காங்க, காலங்காலமாக பார்த்தவங்க அவங்க. பட் நான் வந்து என்னோட டியூன் இந்த குட்டி கீபோர்டில் போட்டு காமிச்சிருக்கேன், என்கரேஜ் பண்ணியிருக்கிறாரு. நான் காலேஜ் காம்படிஷனில் கலந்துருக்கும் போது பின்னாடி வந்து கிளாப் பண்ணுறதுலேருந்து ஒரு இன்ன வரைக்கும் நான் என்னை விட அதிகமாக நாங்கள் ஷேர் பண்ணிக்கிட்ட விஷயங்களை ஞாபகம் வச்சிருக்கிறாரு.
கூட ரசிச்சிருக்காரு.
அது மட்டும் இல்லை, அந்த வே he handle இல்லை, ரிலேஷன்ஷிப் ஒதுக்கக்கூடிய ஆளாக வந்து ரொம்ப நாளாக இருந்தார். நான் மேலே இருந்து பேசின மாதிரி நான் படம் ரிலீஸ் பண்ணும்போது சினிமாவில் உள்ள வெறும் திறமை மட்டும் இல்லை, சினிமாக்குள்ள பல லேயர்ஸ் இருக்குது, அது வணிகம் இருக்குது.
வணிகம் இருக்கு நிறைய.
அந்த வணிகத்தை வந்து தொழில்ன்றது ஒரு போர் தான். ஆக்சுவலாக லாபம் சார் தொழில்ன்றது எல்லா தொழிலும் நீங்கள் அது எந்த தொழிலாக எடுத்தாலும் அது போர் தான்.
உண்மை சார், போர் தான்,
ஜெயிக்கிறவன் வந்து காசு சம்பாதிக்கிறான், ஒருத்தன் லூஸ் பண்ணுவான், ஒருத்தன் ஜெயிப்பான்.
அவ்வளவுதான்.
இதுதான் வந்து நீதி.
இன்எவிட்டபிள். அது
ஆமாம், இந்த சினிமா தொழில் வந்து பயங்கரமாக இருக்கும். இதில் வந்து டாக்டர் விஷயங்கள்ல வந்து நாலேஜ் டிகிரி படிச்ச பிறகு தான் எம்பிபிஎஸ் ஆக முடியும், எம்டி ஆக முடியும். அப்புறம் ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு ப்ரோட்டோகால் இருக்கு இல்லையா?
ஒரு ஃபார்முலா இருக்கு.
ஆமாம், சினிமாவில் வந்து யார் வேணா இருப்பாங்க, யார் ஒருத்து யார் ஒருத்து இல்லைன்னே கம்ப்ளீட்டாக தெரியாது. நிறைய பேர் உள்ள நுழைஞ்சு பெண்கள் ஏமாந்து ப்ரொடியூசர்ஸ் காசை போட்டு நிறைய படங்கள் நின்று வந்து என்னென்னமோ நடக்கக்கூடிய ஒரு இண்டஸ்ட்ரியில நான் வந்து ஒரு ஆர்வக்கோளாறாக நான் வந்து முதல் படத்தை நடிக்க போறேன்னு சொல்றேன். அப்போவே கூட அந்த டைம்ல தான் நான் சார் கூட நான் அந்த madha gaja raja work பண்றேன்.
Join.
சாருக்கெல்லாம் நிறைய போட்டு காமிச்சிருக்கேன், Sundar C சார் நிறைய பேசியிருக்காங்க. அந்த விதத்துல வந்து பயங்கரமான ஒரு இந்த பாருங்க, இந்த அளவுக்கு ப்ரொடக்ஷன் குவாலிட்டியில நடிக்கக்கூடிய அளவுக்கு பொட்டன்ஷியலான பிஸ்னஸ் வேல்யூ உள்ள ஹீரோவா இருந்த Vishal படத்துக்கு முன்னாடியே கூப்பிட்டு, ராஜா எது ப்ராப்ளமா, எதுனா சொல்லுங்க, எதுனாலும் சொல்லுங்க, அப்பப்போ கூப்பிட்டு அப்பப்போ நான் கேட்க முடியல, எனக்கு அது எந்த அட்வைஸ் கேட்கணும்னு தெரியல.
Kind heart is always well.
எனக்கு சினிமா தெரிஞ்சதுன்னு அட்வைஸ் கேட்க தெரியும், ஒண்ணுமே தெரியல. கண்ணை மூட்டு நான் பாட்டுக்கு போறேன். அவராக கூப்பிட்டு ராஜா எது வேணா சொல்லுங்க, ராஜா எது வேணா சொல்லுங்கன்ற மாதிரி பயங்கரமா வந்து வால்டேட் பண்ணி கைட் பண்ண ட்ரை பண்ணாருன்றது வந்து என்னால் இன்னும் மறக்க முடியாத சம்பவமா இருக்கு.
அப்புறம் நிறைய விஷயங்கள் அவர் தொடர்ச்சியாக என்ன இண்டஸ்ட்ரியில் பண்ணிட்டு இருக்காருன்னு பார்க்கணும் இல்லையா? ரொம்ப போல்டானவர், மனசில் பட்டதை செய்யக்கூடியவர், மனசில் பட்டதை பேசுறது செய்யறது அப்படின்ற எத்தனை பேர் டிப்ளமேட்டிக்காக போய் தான் பழகிருக்கிறோம் இல்லையா? ஸோ அதனால பல விஷயங்களை அவரை நான் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். இது எனக்கு ஒரு குறையாகவே இருந்துச்சு தான். ஸோ அதில் வந்து நானும் Sundar C சாரை பார்த்து பேசிட்டு இருக்கும்போது நானும் Sundar C சார் கம்போஸ் பண்ணுற ஸ்டைலில் வந்து ஒரு ப்ரொஃபஷனலிசம், இது அது ரொம்ப தெய்வீகமாலாம் இருக்காது.
சீரியஸா?
சார் ஏதாவது ஒரு கிறுக்குத்தனமாக பண்ணுமே சார், ஏதாவது ஒன்று சார், இன்னும் கேவலமாக ஏதாவது சொல்லுங்க சார். சார் தப்பா நினைக்காதீங்க, லிரிக்ஸ்.
ஐயோ,
உண்மை உண்மை.
ஆமாம், ரொம்ப இயல்பாக வந்து காமெடி ஏதாவது சொல்லுங்க சார். சார் ஈக்குவலாக சொல்லுவாங்க இந்த படத்தை வந்து.
ஈக்குவலாவே டிராவல் பண்ணுவாரு அந்த மாதிரி.
ஆமாம், பயங்கரமா லிரிக்ஸ்ல வந்து நிறைய ஐடியாஸ் கொடுப்பாங்க சார். வந்து ஓப்பனிங் லைன்ஸ் வந்து பிரபு சார் தேவா சார் கூட உட்காரும்போது கொடுத்துருக்காங்க அவங்க. நான் ஒர்க் பண்ண எல்லா டேரக்டர்ஸ்ல வந்து ரொம்ப ஓப்பனிங் லைன் கொடுத்து பாட்டு ஹிட் ஆகிறதுக்கான எனக்கு ஈக்குவல் வேவ்ல இருக்கிற மக்காயில பண்ணுவாங்க இல்லையா, அந்த ஸ்டைலில் வந்து இந்த சிக்கு புக்கு ஸ்டைலு பாட்டு எல்லாம் தொம்பைக்கு தொம்பை. நானே வந்து உல்டாவா பண்றாரு, இல்லை இன்னும் உல்டா அப்படின்னு பண்ற மாதிரி சார் வந்து வரி வரியா எழுதி கொடுத்து பண்ணிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணுமே, எல்லாரும் திரும்பி பார்க்குற மாதிரி அப்படின்னா, சார் எல்லாமே பாட்டுனா முறையாக தானே சார் பாடுவாங்க.
சார் அவரு
ரொம்ப அதாவது கர்நாடிக் சிங்கர்ஸு, கர்நாடிக் வித்வான்கள்லாம் இதை பார்த்து வந்து தலைவலியில என்னடா ஆச்சுன்னு சொல்லி மண்டை வெடிச்சு சாகணும்.
டென்ஷனா.
அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணணும் சார் அப்படின்னோடனே சரி நம்ம இசைக்கு ஒரு சோதனை, மண்டை வெடிச்சு சாகணும்.
இசைக்கு இப்படி ஒரு சோதனையா?
உண்மையிலதான் ஒரு கர்நாடிக் படிச்சவன் இதை கேட்டா அவன் வந்து கொலை வரையில வந்து என்னை வந்து கொன்றும். அது
கண்ணாடி படிச்சாலும் காலத்தி கொல்லணும், இந்த மாதிரி பெரிய கூட இருந்திருக்காங்க.
ஆமா, அப்படி ஒரு சாங் கம்போஸ் பண்ணணும்.
ஆனா விஜய், சினிமா கூட அப்படி ஒரு டைமிங் கிடைக்காது. ஏன்னா கவுண்டமணியெல்லாம் வந்து டயலாக் பஞ்ச் டெலிவரி டைமிங் சொல்லுவாங்களா, அதை விட டைமிங் என்னன்னா, நானும் விஜய் பேசிட்டு இருக்கோம். இந்த வாய்ஸ் ஆனது இதுக்கு முன்னாடி ஒரு கொடுமையான வாய்ஸ், இதுக்கு முன்னாடி யாரும் இந்த வாய்ஸை கேட்டிருக்க கூடாது, இந்த வாய்ஸ் இதுக்கு முன்னாடி எதுவும் பாடிருக்க கூடாது, இனிமேல் லைஃப்ல இதுக்கப்புறம் பாடவே கூடாது.
கூடாது.
அப்படி ஒரு வாய்ஸ் வந்து எங்க பிடிக்கிறதுக்கு போது டக் டக் கதை Vishal என்ட்ரி, சார் சாங் ரெடியா?
ஆனா அந்த வீடியோலயே அது இருக்கும்ல சார்.
ஆமா, ஆனா என்னன்னா ஒரே அட் டைம் நானும் விஜய் ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துட்டோம், ரெண்டு பேரும் மைனஸ் ஸ்ட்ரைக் ஆச்சு, வாய்ஸ் கிடைச்சிருச்சு.
ரொம்ப சிறப்பாக இருந்துச்சு அவரோட என்ட்ரியும் அவர் பாடினதும். சிங்கிள் டேக் ஆர்டிஸ்ட் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதே மாதிரி சிங்கிள் டேக்ல பாடுற சிங்கர்.
சிங்கரா
ஆமா, என்ன சொதப்புற முடிவு பண்ணிட்டோம். ஒருவேளை செகண்ட் டேக் போகும்போது நம்ம பெர்ஃபெக்டா பாட்டா, ஓகே பெர்ஃபெக்டா பாட்டா தப்பாயிரும் இல்லையா?
ஓகே ஆயிடுச்சுன்னா அது பெரிய பிரச்சனை.
என்ன சார் சொல்றீங்க? அதனால வந்து
அதுல ஒரு ஹைலைட் நீங்க நம்ப மாட்டீங்க, அந்த சாங் வீடியோலயே வரும், ஒரு ஐட்டம் வரும், ஆன்னு ஒரு ஐட்டம் வரும்.
ஆமா, ஆலாபனா ஆலாபனா.
அது உண்மையாவே இவரு போட்டது. அது ஆளா கூட இவரே சார் இங்க ஒரு ஐட்டம் போட்டாரோ, நாங்க ஷாக்கு வெளியில என்ன, அதாவது நிலா காயுதேல ஜானகி அம்மா போட்ட ஐட்டத்தை விட ஒரு பிரமாதமா ஒரு சங்கதியை போட்டாரு.
பெரிய ஐட்டங்காரரா இருப்பாரு.
அதனால வந்து மறக்க முடியாத ஒரு சிங்கர் Vishal.
ஒரு சாங் தான் அது.
ஆமா,
அந்த சாங் இப்ப நம்ம தட்டி திரும்ப எழுப்பி கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பா அது வந்த டைம்ல பயங்கர viral ஆச்சு. அப்போ உங்களுக்கு பயங்கரமான என்ன சொல்றது கால்ஸ் எல்லாம் வந்திருக்குமே உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட இருந்தெல்லாம், யாராவது உங்களை பயங்கர, அதாவது நீங்க ஒண்ணு எதிர்பார்த்தீங்கல்ல இந்த பாட்டு வந்தோடனே எல்லாரும் டென்ஷன் ஆகணும், அப்படி டென்ஷன் ஆகி உங்களை திட்டினது யாராவது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இல்லை, எங்க வீட்லயே வந்து எதுக்கு இந்த விஷ பரீட்சை பண்ற அப்படின்னு கேட்டாங்க.
ஆ
My dear lover, my dear lover அப்படின்னு பாடும்போது
சார், இது பாட்டுக்கு நீங்கள் தான் சார் லிரிக் ரைட்டர் ஆக்சுவலாக இந்த பாட்டு?
இல்ல, பா விஜய், பா விஜய், பா விஜய்.
பாவஜி, ஓகே.
ஆனா இன்னொரு இதுல ஒரு விஷயம் சொல்றேன், சொல்லாத ரகசியம்.
ஆ
இந்த பாட்டெல்லாம் பாடி உண்மையாவே நாங்களும் எதிர்பார்க்கல, ரொம்ப நல்லா வந்துருச்சு. அப்போ viral ஆயிருச்சு. ஆனா அதுல என்ன ஒரு விசேஷம்னா, விஷால் தன்னை உண்மையாவே சீரியஸா பாடகர் நினைச்சுக்கிட்டாரு. இன்னும் அவர் நினைச்சுக்கிட்டு இப்ப நேத்து கூட சொன்னாரு, சார் கண்டிப்பா பாருங்க ரிலீஸ் ஆனா எனக்கு பாட்டுக்கு ஒரு அவார்டு கொடுப்பாங்க அப்படின்ட்டு.
ஆ
இல்ல இல்ல, அந்த சாங் வந்து மேக்கிங் எக்ஸ்ட்ராடினரியா இருக்கும்.
சரி, இப்படி உங்களை
It's a climax song. அது இப்போ காட்ட முடியாது சுந்தர் சார் சொன்னாரு. பட் it's அது என்ன சொல்றது, என்னையே நான் பெருமையா சொல்லிக்க கூடாது.
சொல்லுங்க சார், எங்களுக்கு தேவை. எங்களோட ஆளெல்லாம் பாருங்க, அங்க ஒவ்வொரு அங்கிளும் எப்படி வெயிட் பண்ணிட்டு இருக்காருன்னு. சீனியர் அங்கிள்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க நீங்க சொல்றதுக்காக தான். பெருமையா சொல்லுங்க, பரவாயில்ல சொல்லுங்க.
ஆனா நம்பிக்கை ராஜாக்கும் சுந்தர் சாருக்கும் நம்பிக்கை. அந்த மைக்கை பிடிச்சி இவன் என்ன பாட போறான் அப்படின்ட்டு. சரி ஓகே, கிடைச்ச வாய்ப்பு எதுக்கு மிஸ் பண்ணணும், அதுவும் ட்ரை பண்ணலான்னு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ.
மிஸ் பண்ணணும், சரி ஓகே. இப்போ உங்களுக்கு சார், இதுதான் நீங்க விஷால் சாரோட பண்ற ஃபர்ஸ்ட் படம் இல்ல?
இதுதான் ஃபர்ஸ்ட் மூவி.
சோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பழக்கம் இருந்ததா விஷால் சார்? இல்ல இப்பதான் பழக்கம்?
இல்ல, அதுவே ஒரு சின்ன ஒரு கதை. எனக்கு விஷால் பழக்கம் இல்லை.
ப்ளீஸ்.
பட் விஷால் அண்ட் குஷ் வந்து ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருமே ரொம்ப ஒரு நல்ல திக் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ ஒரு தடவை வந்து, பட் இது அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் தானே ஒழிய நான் எனக்கு விஷாலுக்கும் டைரெக்டாக பழக்கம் இல்லை.
தெரியாது.
அப்போ ஒரு ப்ராஜெக்ட் பண்ணலான்ட்டு ஒரு ஸ்கிரிப்ட் ஒன்று, இது வேற ஸ்கிரிப்ட் ஆக்சுவலாக, அதுக்காக பேசலான்ட்டு விஷால் வந்து த்ரூ அவர் ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து கான்டாக்ட் பண்ணேன்.
ஓகே.
கான்டாக்ட் பண்ணிட்டு ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணோம் மீட் பண்ணுறதுக்கு. இப்போ நானும் என்னோட அசிஸ்டன்ட் ஒருத்தரும் ரைட்டரும் போகிறோம். விஷால் பக்கம் போகும்போது ஒரு 3 மணிக்கு அப்பாயின்மெண்ட்டு, ஒரு 2:55 பக்கமாக வீட்டில் இருக்காரு.
போறாரு.
ஆப்போசிட்ல போகிறாரு. நான் வரன்ட்டு நான் விளையாட்டா சொன்னவங்க, நான் வரணும்னு பார்த்து பயந்து போறாப்லையோ அப்படின்ட்டு, ஏ விஷால் இல்லைப்பா, விஷால் மாதிரி யாராவது பார்த்துட்டோம், அதான் 3 மணிக்கு நம்மளை வர சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு ஆஃபீஸ் போனால் அங்கே இல்லை. இல்லை சார் வெளியில் போயிட்டாரு மாதிரி சொன்னோன்னே எனக்கு சுருன்னு ஆயிடுச்சு. என்ன இது 3 மணிக்கு வர சொல்லி 3 மணிக்கு போயிட்டோம், அங்கே காணோம்னு சுருன்னு ஆயிடுச்சு. நான் சார் கிளம்பி வந்துட்டேன். அதுக்கப்புறம் பயங்கர நைட்டு குஷ்டம் வந்து சொல்கிறேன், என்ன உன் ஃப்ரெண்டு உங்கள் அப்பாயின்மெண்ட்னா கரெக்டாக இல்லாமல் கிளம்பி போயிட்டாப்புல.
ம் எங்க மேம காணோம்?
இல்லை குஷ் அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டு கிளம்பி போயிட்டாரு, இவரெல்லாம் ஒரு ஃப்ரெண்டா உனக்கு அப்படின்னு.
ஃப்ரெண்டா?
இல்லைங்க விஷால் அப்படியெல்லாம் இல்லை, நான் பேசுகிறேன் அப்படின்னு. அதெல்லாம் ஒன்றும் பேச வேண்டாம், நீ எதுக்கு பேசுகிற அப்படின்னு அதோட கட்ட.
ம்
அதுக்கப்புறம் விஷால் கூட எந்த ஒரு டச்சும் கிடையாது எனக்கு. இது நடந்து ஒரு 2-3 மாதம், 2 மாதம் பக்கமாயிடுச்சு.
ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபங்க்ஷன், ஒரு காமன் ஒரு ஃபங்க்ஷன். இன்னும் கரெக்டாக சொல்ல போனோம்னா அது வந்து அம்மா எம்என் ராஜம்மாவோட ஏதோ அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு ஃபங்க்ஷன்.
ஃபங்க்ஷன்.
அந்த ஃபங்க்ஷனில் பார்த்தீங்கன்னா நாங்களாம் பேசிட்டு இருக்கோம், பார்த்தா Vishal என்ட்ரி. எனக்கு சுருநாது, யார் முகத்தை காலம் பூரா பார்க்கக்கூடாதுன்னு நம்ம நினைச்சோமோ அந்த முகம், ஆமா அந்த முகம் நிற்குதுன்னு நான் முகத்தை திருப்பிட்டு அந்த பக்கம் போயிட்டேன்.
ஒரு சபதம் எடுத்தோமோ? ஆ.
சரி, Vishal வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு போயிடுவாருன்னா, such a nice soul. அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் தங்கமான கேரக்டர் பார்க்க ரொம்ப அபூர்வம். ஃபங்க்ஷன் வந்தவர் தூரத்தில் என்னை பார்த்தோன்னே அத்தனை கூட்டத்தில் நடுவில் பூத்து இது வந்து நேராக கையை பிடிச்சி சொன்ன ஃபர்ஸ்ட் வார்த்தை சாரி. அன்னைக்கு ஆக்சுவல் ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி அவங்களோட சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துல, அதுக்காக அர்ஜென்ட்டாக கிளம்பி போயிட்டார். அதுக்கப்புறம் கான்டாக்ட் பண்ண ட்ரை பண்ணாரு, கான்டாக்ட் பண்ண முடியலங்கிற விஷயம். சார் சாரி சார், நீங்கள் எப்போ சொல்லுங்கள், நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னாரு. அன்னைக்கு ஆரம்பிச்ச நட்பு தான், அன்னைக்கு ஆரம்பிச்ச நட்பு.
ம்.
அதில் அந்த மீட்டிங்க்கு அப்புறம் அப்படியே பழகும் போது தெரிஞ்சது என்ன ஒரு நல்ல ஒரு சோல் அப்படின்ட்டு.
மனுஷன்.
அதாவது எத்தனை ஹீரோ கூட ஒர்க் பண்ணியிருக்கேன். கார்த்திக் சாரை எப்பவுமே என்னோட அண்ணன் சொல்லுவேன். நான் நடிச்ச ஹீரோவில் வந்து கார்த்திக் சார் வந்து என்னோட அண்ணன்னா, என்னோட தம்பி வந்து Vishal.
ம். How sweet.
அதுக்கப்புறம் ஆரம்பிச்ச நட்பு இந்த நிமிஷம் வரைக்கும் தொடருது. ஸோ ஒரு சண்டைன்னு சொல்ல நான் நினச்சிக்கிட்டா அப்படின்ட்டு அப்படிதான் ஆரம்பிச்சோம்.
ஆனா இன்னைக்கு குடும்பத்துல ஒருத்தர் மாதிரி தான். உங்க பிள்ளைங்கள் கூட ஒரு அன்பான ஒரு மாமா தான் அவரு, இல்ல Vishal மாமா தான்.
ஆமா, ஆல்வேஸ் எல்லாத்துக்கும்.
ஸோ Vishal சார், உங்களுக்கு வந்து ஞாபகம் இருக்கா அவரோட ஏற்பட்ட அந்த நட்பு, அதை பத்தி ஏதாவது you want share?
இல்லை, எனக்கு குஷ் வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. Sundar sir வந்து ஃபஸ்ட்டு கதை சொல்லும்போது ஒரு டவுட்ல தான் கேட்டேன். வேற கதை சொன்னீங்களே, வேற கதை சொன்னீங்க. அதுக்கப்புறம் வந்து அப்படியே கண்டினியூ ஆச்சு, ஏதோ வந்துருச்சு.
ஆமா, இவ்வளவு நேரம் உங்களை பத்தி தான் பேசிட்டு இருந்தோம்.
It is a bonding.
ம்.
நான் I deserve to be part of that family. எனக்கு அந்த ரெண்டு பொண்ணுங்களும் பிடிக்கும், குஷும் பிடிக்கும், சுந்தர் சாரும் பிடிக்கும். I feel that I'm part of the family.
Definitely you are.
Yeah.
And that's such a nice feeling, right?
They're always there. எப்பவுமே வந்து ஒரு பாசிட்டிவாக ஃபோன் பண்ணி கேட்பாங்க, என்ன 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 பண்ணுற, என்ன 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 பேசுகிற. குஷ் வந்து நான் இழுத்துட்டேன் நடிகர் சங்கத்துக்கு.
குஷ் நீ வரணும், நடிகர் சங்கத்துக்கு வரணும்னு. சரி ஓகே வந்துடுறேன்.
அண்ட் அவங்க I think யார் சொன்னா இன்னைக்கு கூட for example is running a very high fever, but யாருக்காக வந்திருக்க I doubt உடைய வாய்ப்பு இருக்கே தவிர 41க்கு மட்டும் அது போனதா சரித்திரமே கிடையாது. அதுக்கப்புறம் இவ்வளோதான் போஸ்ட் ப்ரொடக்ஷன். அதுக்கப்புறம் இந்த டேட் ரிலீஸ்னா சாருக்கு ரிலீஸ் ஆகும். அப்படி அவரோட கெரியர்ல I think our miss பண்ண ஒரே ஒரு படம் இதுதான். மக்களுக்கு எல்லாருமே, அவரோட ரசிகர்கள் எல்லாருமே இது ஒன்று மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ஏன்னா அந்த டைம்ல you know what MGR பயங்கர காமெடியா இருக்கும், ஐயோ அந்த கிளைமேக்ஸ்க்கு முன்னாடி ஐயோ பயங்கர காமெடியா இருக்கும். இதுதான் கேள்வி
ஒரு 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 15 மினிட்ஸ் இருக்கு ஒரு சீக்வன்ஸு. நான், சந்தானம், ராஜேந்திரன், மனுபாலா சார். அது ஹேட்ஸ் ஆஃப் டு அவரோட கிரியேட்டிவிட்டிக்கு ஹேட்ஸ் ஆஃப் டு.
இல்ல,
அது வந்து கண்டிப்பாக வந்து 100% வந்து எல்லாரும் சிரிச்சுட்டு வெளில வருவாங்க. எக்ஸ்ட்ராடினரி காமெடி, அது சொல்லக்கூடாது. But it is a wonderful journey working with.
அதுக்கப்புறம் அவ்வளோ படம் பண்ணிட்டீங்க இன்னும். அதுக்கப்புறம் நீங்க ரெண்டு படம் பண்ணீங்க.
ஆம்பளை
அண்ட் you know and நீங்க சார் சந்தானம் சார் காம்பினேஷன்.
ஆமா, ஆக்சுவலாக இந்த படத்துல அது ஒரு சந்தோஷமான விஷயம். ஏன்னா ஆக்சுவலாக இந்த madha gaja raja டைட்டில் நாங்கள் வச்சது வந்து ஆக்சுவலாக வேற ஸ்கிரிப்ட். அது ஆக்சுவலாக ஒரிஜினல் நாங்கள் ஆரம்பிச்ச படம் வேற.
ஓகே.
பட் அது கொஞ்சம் டஃப்பான ஸ்கிரிப்ட். அது ஹீரோ வந்து 3 கேரக்டர் அப்படின்னு ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் தான் படம் அது கொஞ்சம் ஷூட்டிங்க்கு கொஞ்சம் முன்னாடி தான் வந்து இந்த ஸ்கிரிப்ட் பண்ணலாம், அதோட இது நல்லா கமர்ஷியல் என்டர்டெய்னராக இருக்கும்ட்டு நானும் இங்கே வெங்கட் 2 பேரும் இப்போ இந்த காமெடியெல்லாம் சொல்கிறீங்க பார்த்தீங்களா, உட்காந்து மண்டையை பிச்சுக்கிட்டு உருட்டி அதுட்டு.
ஆ
என்ன ஒரு நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் அபவுட் மதகஜராஜன்னா, இப்போ பிஸியான ஹீரோவாக இருக்கிற சந்தானம், அது இது என்ன சொல்றது, விண்டேஜ் சந்தானம் இருக்காங்க பார்த்தீங்களா, யூமா ஒரு பேரல படம் ஃபுல்லா.
லீ ஆமா
அதுக்கு முன்னாடி வந்து சந்தானம் எங்கட வந்து கலகலப்பு பண்ணாரு தீயா வேலை குமார். உண்மையை சொல்ல போனால் அந்த 2 படத்துலையும் பார்த்தா 5-5 நாள் தான் ஒர்க் பண்ணியிருந்தார். கலகலப்புல ஒரு 5 டேஸ், தீயா வேலை குமார்ல 6 டேஸ் தான். ஒன் நிஜமா அவ்வளோதான்.
நிஜமாவா தீயா வேலை குமாரா?
ஆமா
இப்ப கூட அந்த காமெடி அப்படியே ஃபிளாஷ் ஆகுது. யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு பாரு, நான் கருப்பு ராஜாவா வேற.
ஆமா, நாகூர் பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கும்.
அது பாருங்க இப்போ வரைக்கும்.
ஆமா, பட் இந்த படத்துல பாத்தீங்கன்னா சந்தானம் த்ரோட்டா இருப்பாரு. த்ரோட்டா இஸ்
அப்ப இதுக்கப்புறம் தான் அரண்மனை பண்ணீங்களா சார்?
இதுக்கப்புறம் அரண்மனை.
ஓகே, அதுலயும் அவர் த்ரூ அவுட் இருப்பாரு.
ஆமா, ஸோ அந்த விண்டேஜ் சந்தானம், அப்புறம் விண்டேஜ் விஜய்.
ஓகே ஓகே,
ஏன்னா விண்டேஜ் விஜய் அவர் இந்த மாஸ் சாங் பார்க்கும்போது எனக்கு வயிற்றுச்சலா இருக்கு, என்ன இந்த சாங்லாம் இந்த மாதிரி பாருங்க.
கண்டிப்பா சார்.
கேட்கும் போது இன்னொன்று அவரோட மியூசிக் மட்டும் இல்லை, அவரோட வாய்ஸ், அந்த
பேக்ரவுண்ட்
வாய்ஸ் கரெக்ட்.
வாய்ஸ், அந்த கடைசியில் தொம்மை தொம்மை சாங்கு, அவரோட வாய்ஸ், அந்த அந்த ஹை எனர்ஜி, அந்த எனர்ஜியில பார்த்து தான் விஷால் ஆடின டான்ஸ் பாருங்க, என்ன எனர்ஜெட்டிக்கா இருக்கும். விஷாலே பார்த்து ஆச்சரியமா பார்க்குறேன், என்ன இந்த ஆட்டம் ஆடி இருக்கேன்.
உண்மையிலேயே எனக்கே ஞாபகம் இல்லை.
So vintage Santhanam, vintage Vijay. Luckily பார்த்தீங்கன்னா எல்லாரும் இப்போ வந்து அதோட ஒரு படி மேலே இன்னும் நல்லா சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, அது ரொம்ப.
So it's like looking back at our college days. நான் காலேஜ் போல, <laughs> லுக்கிங் பேக் our school days சொல்லுவேன்.
சார், ஆக்சுவலி இன்னொரு விஷயம் கூட சொல்லணும் இந்த இடத்துல. ரெண்டு ஹீரோயின்ஸ் இப்போவும் அவங்க ஹீரோயின்ஸா நடிச்சிருக்கிறது இவ்வளோ நாட்டில் அப்புறம் they're also in higher level, yeah, industry and they doing so well.
Yeah, they still in the current.
அதையும் நம்ம கண்டிப்பா we have to mention at this point நினைக்கிறேன்.
அதான் ஊட்டியில குறிஞ்சி பூ வந்து 12 வருஷத்துக்கு ஒரு வாட்டி
பூக்கும்
அந்த மாதிரி வந்து
இது.
Madha Gaja Raja வந்து 12 வருஷம் கழிச்சு அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ஆமா,
பழைய படம் மாதிரியே இருக்காது. நீங்கள் பார்த்துருக்கீங்க songs.
கண்டிப்பா. When we saw that, we felt that.
I have to thank Richard and Srikanth sir. Richard வந்து உழைச்ச உழைப்பு, ஸ்ரீகாந்த் சார் வந்து என்னோட regular editor, Venkat co director, எல்லாரும் வந்து they made me feel comfortable. ஒரு வெற்றி படம் வரப்போகுது அப்படின்றது வந்ததுக்கு அப்புறம் தெரியாது, எடுக்கும் போதே தெரியும்ல. அந்த மாதிரி வந்து madha gaja raja வந்து Jan 12 release ஆகும்போது 100% I guarantee one thing, சிரிக்காம யாருமே வெளில வர மாட்டாங்க. கண்டிப்பா வந்து it's a festival film. எப்பயோ பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டியது இந்த பொங்கலுக்கு வர வேண்டியது.
அதுவே ஒரு விஷயம். அந்த சார் சொன்ன மாதிரி
But அதான் சாரி சாரி கேட்குறீங்க.
இல்ல, நீங்க சொல்லுங்க சார்.
இல்லை, என்னன்னா இந்த படம் வந்து நான் என் குடும்பத்தோட பார்க்க ஆசைப்படக்கூடிய ஒரு படமா இருக்கும்.
அதான் நான் கேட்க வந்தது என்ன, உங்க படங்கள்லாம் நீங்க ஆன் டைம் ரிலீஸ் பண்ணிடுவீங்க சார், இல்லைன்னா உங்களால முடியாது. எல்லாரும் சொல்லுவாங்க நீங்க ரொம்ப ஜாலியா இருப்பீங்க செட்ல, அது வந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் நீங்க ஜாலியா இருப்பீங்க.
ஐயோ பயங்கரம்.
ஆனா அதுக்கப்புறம் சார் போய் ஓரமா உட்காந்து அவர் எப்பவுமே அவரோட சிந்தனையெல்லாம் எப்படி இந்த ஷூட்டிங் கரெக்ட் டைம் முடிக்குது, கரெக்ட் டைம் என்ன பண்றது, அந்த ஷாட்டுக்கு என்ன பண்ண, இன்னும் என்ன ஆட் பண்ணலாம், இதுல தான் அவர் இருப்பார். அப்படிப்பட்ட ஒரு மேக்கர், ஒரு ஃபிலிம் மேக்கருக்கு இந்த படம் டிலே ஆகும். Did you feel sad or like
அது என்னன்னா comedy is a serious business. See, மற்ற ஸ்கிரிப்ட்லாம், மற்ற சீன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வேற சீரியஸான ஒரு இது பண்ணுறோம், ஒரு ஆக்ஷன் பண்ணுறோம். மற்ற எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிரிப்ட் பக்காவாக நம்ம ப்ரீ ப்ரொடக்ஷன் கரெக்டாக பண்ணிட்டா அதை ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரதுக்கே கரெக்டாக கொண்டு வந்துட்டாலே போதும். When it comes to comedy, it's a never ending creative process.
process? Correct.
இது வந்து ஒவ்வொரு ஷாட்டுக்குள்ளேயும் நம்ம வந்து யோசிச்சுட்டே இருக்கணும், இதில் என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணலாம், என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணணும். கொஞ்சம் லேக் ஆனாலும் காமெடி ஒர்க் அவுட் ஆகாமல் போயிடும். அது madha gaja raja மாதிரி படத்துல என்ன பெரிய சவால்னா, இது காமெடி சீரியஸான போர்ஷன்ல வரும், ஆக்ஷனோட வரும்.
ஒரு இடத்துல உட்காந்து ஒரு டைலாக் மட்டும் இல்லாம அது ஒரு சீக்வன்ஸாக வரும்போது பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ண காமெடின்னு பார்த்தீங்கன்னா இந்த madha gaja raja. பட் தியேட்டரில் உட்காந்து பார்க்கும்போது I so happy. ஏன்னா இப்போ நான் என் குடும்பத்தோட ஒரு பொங்கல் ஃபெஸ்டிவல் ஹாலிடேஸுக்கு என்ன மாதிரி படத்தை பார்க்க ஆசைப்படுவேன், இந்த மாதிரி படத்தை தான் நான் பார்க்க ஆசைப்படுவேன். சி போனோமா சந்தோஷமா 2 மணி நேரம் உட்காந்து ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு நல்ல சாங்ஸ், நல்ல visual, great actors, very good comedy, fantastic action, everything is இந்த ஒரு நல்ல கமர்ஷியல் பேக்கேஜில் வந்திருக்கு.
ஜாலியா என்ஜாய் பண்ண.
ஸோ I think பொங்கலில் வந்து எல்லாருக்கும் பிடிச்ச படமா மதகஜராஜாவும் இருக்கும்னு நான் நம்புறேன்.
ஆக்சுவலி இந்த படத்தில் வந்து ஒரு இன்சிடென்ட் நடந்தது. I thought I'm gone, my career over அப்படின்னு நினச்சேன்.
oh,
ஏன்னா ஒரு சமர்சால்ட்டு, இவர் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன். ஒரு சமர்சால்ட்டை அடித்து ரிவர்ஸில் வரணும், நேராக போய் தலையை விட்டேன். தலை இவர் தலை பிடிச்சிக்கிட்டாரு. எல்லாரும் வந்து அப்படியே உட்காண்டாங்க. ஓவர் முடிஞ்சிச்சு கெரியர். அதான் அவர் சொன்ன மாதிரி பக்கத்தில் அப்போலோ ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் அது இந்த டாக்டர்ஸ் வந்து இல்லை, you're strong because you're working out, இல்லைன்னா வந்து இந்த இடம் வந்து அர்ஜுன் சாருக்கு, சரத்குமார் சாருக்கு, நிறைய பேருக்கு அடிபட்டிருக்கு. நான் அன்னைக்கு ஓவர் முடிஞ்சிச்சுன்னு நினச்சேன். But God's grace came back.
அந்த ஷார்ட்டை மட்டும் முடிச்சா நம்ம ரிலீஸ் பண்ணலாம் சார்.
இல்லை, அந்த ஷார்ட் ட்ரைலர்லேயே இருக்கு. ஆக்சுவலாக ஃப்ரீஸ் பண்ணி போடலாம்னு கூட நினச்சோம்.
ஸ்லோ மோஷனில் போட்டு.
அந்த காலத்தில் ஷோலையில் அமிதாப் சார் பண்ண மாதிரி படத்துல ஷார்ட் இருக்கும், ட்ரைலர்ல இருக்கும்.
ட்ரெய்லர்ல பார்த்தோம்.
அன்பிலீவபிள் ஷாட் அது. என்னன்னா மொட்டை ராஜேந்திரன் ஆக்சுவலாக அவரை பற்றி சொல்லணும். இந்த படம் தான் அவர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் காமெடினா வந்தார். Vishal ரமேஷ் சர்மா சிரிக்கிறாரு. மொட்டை ராஜேந்திரன் கோட் சூட்லாம் போட்டு விட்டு அவர் வந்தோடனே அவர் மொட்டை ராஜேந்திரனோட கழுத்துல உட்காந்து அவர் Vishal அப்படியே வந்து ரிவர்ஸ் இது பண்ணுவார். பண்ணி சமர் சால்ட் ரிவர்ஸ்ல கை பதில் அவர் டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆகி கழுத்துல லேண்ட் ஆயிட்டார். ஸோ விஷாலோட வெயிட் மட்டும் இல்லாமல் மொட்டை ராஜேந்திரன் வெயிட்டும் சேர்ந்து அந்த கழுத்துல இருந்துச்சு. ஸோ பை காட்ஸ் கிரேஸ் அவர் பண்ண புண்ணியம் அவரை வந்து அன்னைக்கு காப்பாத்துச்சு.
அதுக்கப்புறம் மறுபடியும் அந்த ஷாட் பண்ணோம்.
பண்ணோம்.
போயிட்டு
எங்க வேண்டாம்னா கேட்டா தானே பண்ணியே தீருவேன் அப்படின்ட்டு.
ஆனா பழி உங்க மேல போடுறாரு. அவர் என்ன சொன்னாலும் செய்வோம், அவர் அதை தான் செஞ்சோம்.
இல்லை, எனக்கு I like doing risky stunts.
Can I interrupt 1 minute? Because I've heard from another, very popular hero, இப்போ அப்ல இருக்கிற ஒரு ஹீரோ வந்து சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன், தமிழ் இண்டஸ்ட்ரியிலேயே வந்துட்டு யங் ஹீரோஸ்ல வந்து ஆக்ஷன் பிளாக் ஒரு டூப் இல்லாம தானே ஆக்ஷன் பிளாக் பண்றேன். அந்த ஆக்ஷன் பிளாக் பண்ணும்போது ஸ்டான்ஸ், நம்ம வந்து ஆக்ஷன் கிங் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி அந்த பாடியோட ஸ்டான்ஸ் கரெக்டா இருக்கிற ஒரு ஹீரோ வந்து Vishal சார் தான் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். And that's very true also. And எங்களால் நம்ப முடியுது, நீங்க திரும்ப திரும்ப செஞ்சிருப்பீங்க.
இல்ல, இந்த படத்துல 99.9%, 100% சொல்லலாம். மேபி எனக்கு தெரியாம டூப் ஷாட் இருக்கான்னு தெரியல. 99.9% ஷாட்ஸ் வந்து அவரே தான் பண்ணாரு, பண்ண விட மாட்டாரு. There is another reason also. விஷாலோட பிசிக்கு டூப் கிடைக்கல.
கிடைக்கிறது.
அவன் டூப் வந்து டூப் ஆயிட்டான். அவன் வந்து கொழுத்து போய் காலைல வருவான், பொங்கல் சாப்பிடுவான், போய் படுத்து கூட ஆடுவேன். ஃபைட் முடிச்சுட்டு இப்போ வந்து தயவுசெய்து வந்துடாத. ஏன்னா இல்லை, they will think that I am fat.
பேட்டா மட்டும் வாங்கிட்டு போயிடு அப்படின்னு சொல்றீங்க. Okay, அதனால
அவன் வந்து இப்படி ஆயிட்டான். ஒரு நாள் கூட வந்து வருவான் காலைல, டேய் பேட்டா வாங்கு, போய் பொங்கல் சாப்பிடு, போய் தூங்கு.
அவன் பண்ண ஆசீர்வாதம் தான் இந்த பொங்கலுக்கு இந்த படம் வருது சார். அவன் சாப்பிட்ட பொங்கல்
ஆக்சுவலா madha gaja raja ஹியூமரா பேசுறோம், சாங் மியூசிக்லாம் பேசுறோம், என்டர்டெய்னரா பேசுறோம். பட் madha gaja raja இருக்கிற இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து action.
Action
fabulous action sequences இந்த படத்தில் இருக்கு. எஸ்பெஷலி கிளைமாக்ஸ்ல வந்து action sequence between Vishal and Sonu Sood.
கிளைமேக்ஸ்.
எனக்கு ரொம்ப நாள் அப்படி ஒரு ஆசை, நம்ம இண்டஸ்ட்ரியில அந்த மாதிரி பக்கா பிசிக்கா இருக்கிற ஆர்டிஸ்ட் ரொம்ப கம்மி. ரெண்டு பேரும் ஹைட்டு.
அப்போ எனக்கு ஞாபகம் இருக்கு, சோனு சூத் வந்து இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடந்தது. இன்கம் டேக்ஸ் ரெய்டு நான் ஐயோ அப்படியா, அப்போ ஷூட்டிங் தள்ளி போடலாமா? இல்லை அப்படின்னு சட்டையை ஓப்பன் பண்ணி பார்த்தா அரண்டேன் நான். என்னது இன்கம் டேக்ஸ் ரெய்டு வச்சுட்டு இப்படி சிக்ஸ் பேக் வச்சுட்டு இருக்காரு. சரி, இவருக்கு இவரோட ஆசை, இவங்க ஆஸ்திரேலியால பிரியாணி சாப்பிடுவாங்கன்னா நான் மோந்து மோந்து பார்ப்பேன், சாப்பிட முடியாது. In fact both heroines have done a good job.
And Manivannan sir.
ஆக்சுவலாக அந்த கிளைமாக்ஸ் ஃபைட் பண்ணும்போது நான் பேர் சொல்லல, எங்களுக்கு தெரிஞ்ச நிறைய லேடிஸ் வந்துட்டாங்க ஷூட்டிங்க்கு. ஏன்னா விஷால சோனு சூடும் வழக்கமாக ஐட்டம் சாங்லாம் பண்ணும்போது நாங்கள் போய் பார்ப்போம்.
ஆஹா,
இது உல்டாவா Vishal and Sonu Sood bare body fight action sequence எடுத்தால் அது ஒரு 7-8 நாள் எடுத்தோம். Last day, you won't believe, last day பார்த்தீங்கன்னா ஷூட்டிங்கில் ஒரு 4-3 மணிக்கு என்னவோ முடியுது, 4-5 மணிக்கு வாக்கில் முடியுது. பார்த்தா இருக்கிற எல்லா கடையிலேருந்தும் பிரியாணி, ஃப்ரைட் ரைஸ், சிக்கன் ஐட்டம்லாம் வருது. விஷாலுக்கு முதல்ல ஆர்டர் பண்ணிட்டாரு. அன்றைக்கி ஷூட்டிங் முடியுது, 8 பேக் முடிச்சது. ஆசை தீர அன்னைக்கு வந்து சாப்பிட்டாரு. அதான் சூப்பர்.
That's nice.
வருஷத்துல ஒரு வாட்டி தான் அரிசி சாப்பிடுறது. அது ஆர்யா ஜாமியோட ரம்ஜான் பார்ட்டி.
ஆஹா.
மற்றபடி I don't touch rice or chapati.
இதுல ஆர்யா ஒரு நல்ல கேமியோ பண்ணியிருக்காரு Vishal.
ஆமா, ஜாமியும் பண்ணியிருக்காப்ல இந்த படத்துல.
ம்ஹும்.
சூப்பர் சீன் அது. அதான் இவர் வந்து ஒரு காக்டெயில் மாதிரி பண்ணியிருக்காரு. எதுவுமே விட்டு வைக்கல.
எல்லாத்தையும் மலைச்சாரல் மாதிரி தூவி விடுங்க அப்படி.
எல்லாத்தையும் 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 கவர் பண்ணிட்டாரு.
Super.
அதாவது ஒரு ஃபேமிலி வந்து ஒரு சின்ன குழந்தை இருந்து ஒரு வயசான ஒரு வரைக்கும் இந்த படம் பார்க்கும்போது வந்து they will paisa vasool.
Enjoy
They will it is a perfect festival film.
for them. Okay, இப்போ நீங்க எல்லாம் பேசிட்டீங்க. குஷ் மேம் இங்க இருக்காங்க. ஸோ.